கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்களும் உங்கள் குடும்பமும் நன்றாக இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளுக்கு இந்த புதியதொரு வாரத்தில் ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனத்தை நம்மளுக்கு தந்திருக்கிறார். வேதாகமத்தில் பார்க்கும்போது போன வாரத்தில் நம்ம நன்மையை குறித்து நம்ம பார்த்தோம். இந்த வாரத்தில் பாருங்கள் என் அன்பு பிள்ளைகளை, இந்த மனமகிழ்ச்சி நாளில் பரிசுத்த ஆவியானவர் சங்கீத புஸ்தகம் 133:1 நம்ம பார்க்கிறோம். சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அது ஆரோன் சிரசில் வடியும் தைலத்துக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட சகோதர சிநேகத்தை நம்ம பார்க்கிறோம். ஆனால் நம்ம சகோதர சிநேகிதம் யாரிடத்துலையுமே இல்லை. குடும்பத்தினரில், அதாவது ஊழியக்கார குடும்பத்தில் இல்லை, ஒருவேளை ரொம்ப நம்ம அன்பாக இருக்கிற குடும்பத்திலையும் இல்லை, எந்த ஒரு குடும்பத்திலையும் ஐக்கியமே இல்லை. நம்ம இதனால எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து காணப்படுகிறது, காய்முகாரமாக காணப்படுறாங்க, முன்பகையாக காணப்படுறாங்க, இப்படி இருக்கிறாங்க. ஆனால் என் அன்பு பிள்ளைகளே, வேதாகமத்தில் நம்ம பார்க்கும்போது நம்ம மார்த்தாள், மரியாள், லாசரு அன்பான குடும்பத்தை நம்ம பார்க்குறோம். ஆனால் ஏசப்பா அந்த அன்பான குடும்பத்தை அதிகம் நேசித்தார். ஆனால் ஏசப்பா எப்போ வருவாங்கன்னு சொல்லி அவங்க எதிர்நோக்கி கொண்டு இருந்தாங்க. என் அன்பு பிள்ளைகளே, மார்த்தாள், மரியாள், லாசரு எப்போ இயேசு என்னுடைய வீட்டுக்கு வருவார் என்று சொல்லி எதிர்நோக்கி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு நம்ம பல சத்தியங்களை கேட்கிறோம், பல வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம், ஓடுகிறோம், எத்தனையோ இடங்களுக்கு ஓடுகிறோம். ஆனால் சத்தியத்தை கேட்டும் சத்தியத்தின்படி நடக்கிறோமா? என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த வேதத்தின்படி நடக்கிறோமா? இந்த வசனத்தின்படி நடக்கிறோமா? அன்பு பிள்ளைகளே, அதுதான் நம்மளிடத்துல இல்லை என் அன்பு பிள்ளைகளே. ஆனால் இந்த மார்த்தாள் மரியாள் இடத்துல, லாசர் இடத்துல ஒரு அன்பு காணப்பட்டது. இயேசுவின் அன்பு அவங்களிடத்துல காணப்பட்டது. இயேசுவின் நற்குணங்கள் அவர்களிடத்துல காணப்பட்டது. இயேசுவின் விசுவாசம் அவர்களிடத்துல காணப்பட்டது. அதுதான் இயேசப்பா அவர்களை நேசித்து அந்த குடும்பத்திற்கு வந்தார். அன்பு பிள்ளைகளே, அதே போல நம்ம பார்க்கிறோம், சகேயுவின் வீட்டுக்கு இயேசு கிறிஸ்து கடந்து வந்தார். காரணம், அவன் பாவ உணர்வடைந்தான். நான் பாவியான மனுஷன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல ஏசப்பாவை பார்த்த உடனே அவன் என்ன செய்தான்? பாவ உணர்வடைந்தான். நான் ஒரு பாவின்னு சொல்லி என்ன செஞ்சான்? பாவ உணர்வடைந்தான். இன்றைய தினத்துல நம்மளிடத்துல அப்படி இருக்கிறதா என் அன்பு பிள்ளைகளே? சற்று யோசித்து பாருங்க. அப்படி இல்லையே, 4 சகோதரர்கள் இருக்கார்கள் என்று சொன்னா 2 பேர் ரெண்டு துருகமாக இருக்காங்க. ரெண்டு பேர் ஒரு குடும்பத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களிடத்துலையும் ஐக்கியம் இல்லை. வேதாகமத்தில் நம்ம பார்க்கிறோம், காயின் ஆபேலை பார்க்கிறோம். ஆனால் அவர்களையும் ஏசப்பா அதிகம் நேசித்தாங்க. ஆனால் காயினும் ஆபேல் இடத்துல காய்முகரமாக இருந்தான். என் அன்பு பிள்ளைகளே, இதே போலதான் ஆண்டவர் என்ன செஞ்சார்? காயினுடைய ஆசீர்வாதத்தை ஏற்றுக்கொண்டார். காயினுடைய ஆபேலுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்டார். காயினுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ளலை. காரணம், ஆபேல் மேலே காயினுக்கு ஒரு காய்முகரம் இருந்தது. என் அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட நீங்களும் நானும் எத்தனையோ சத்தியத்தை கேட்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமாயிருப்போம். இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை இன்பமும் எத்தனை நன்மையுமா இருக்கிறது. என் அன்பு பிள்ளைகளே, என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கை தான். ஆனால் சீக்கிரத்தில் அவங்க அப்பாவும் மரிச்சிட்டாங்க, அம்மாவும் மரிச்சிட்டாங்க. ஆனால் அந்த சகோதரியுடைய அரவணைப்பில் தான் அந்த சகோதரி வளர்ந்தா. என் அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கும் அவர்களும் சகோதரர் சகோதரிகளாக தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு அவங்க அக்காவுக்கு ரெண்டு பையங்க, அவங்களுக்கு ரெண்டு மகன். இவர்களும் அந்யோன்யமும் ஐக்கியமாக இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது உண்மையிலே நான் அவங்கள பார்த்து இதை தான் சொல்வேன், நீங்கள் மார்த்தாள், மரியா, லாசரு அவங்க குடும்பத்தை ஆண்டவர் நேசித்தது போல உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் நேசிக்கிறார் என்று சொல்வேன். என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஒரு அந்யோன்யமாக இருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, ஒரு அன்பாக இருக்கணும். தேவன் அன்பாகவே இருக்கிறார். இப்போ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை இன்பமும் ஏற்றதுமாக இருக்கிறது. என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய பாதத்தில் ஐக்கியமாக இருப்போம். நிச்சயமாக கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பான். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி ராஜா. சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம் ஐயா. இந்த நல்ல வேளையில், இந்த புதியது ஒரு வாரத்தில் ஏசப்பா அநேக குடும்பங்களில் கசப்போடு காணப்படுறாங்க, பிரிவினையோடு காணப்படுறாங்க, போராட்டத்தோடு காணப்படுறாங்க. ஆண்டவரே, வீட்டு பிரச்சனை, இட பிரச்சனை, மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ஜென்ம பகைகள் இப்படிலாம் இருக்கிறார்கள் ஐயா. வேத வசனம் சொல்கிறது, சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நீங்கள் அதை தான் விரும்புகிறீங்க ஐயா. ஏசப்பா, அந்த நாளிலையும் கூட சகோதர சிநேகத்தில் நிலைத்திருங்கள் ஐயா. எபிரேயர் புஸ்தகத்தில் நாங்கள் பார்க்கிறோம் ஐயா, 13ஆம் அதிகாரத்தில் சகோதர சிநேகத்தில் நிலைத்திருங்கள், அந்நியரை உபசரியுங்கள். ஆண்டவரே, இன்றைக்கு அப்படிப்பட்ட அன்பு இல்லையா? அப்படிப்பட்ட அன்பு தணிந்து போனதையா. நாங்கள் கடைசி காலத்துக்குள்ள வந்திருக்கிறோம் ஐயா. இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, சகோதர சிநேகத்தில் நிலைத்திருங்கள்.
அப்பா, அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்தை கொடுங்க, அப்படிப்பட்ட ஒரு அன்பை கொடுங்க. வேலை பார்க்குற இடத்துல சமாதானம் இல்லை, வீடுகளில் சமாதானம் இல்லை, குடும்பத்தில் சமாதானம் இல்லை. பிரிவினை பிசாசு தலைவிரித்து ஆடுகிறது ஐயா. அந்த சபிக்கப்பட்ட கிரியைகள் அழிக்கப்படட்டையா, சபிக்கப்பட்ட போராட்டங்கள் அழிக்கப்படட்டையா. குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் உண்டாகட்டையா. ஆண்டவரே, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை உண்டாகட்டையா, ஒருமனம் உண்டாகட்டையா, சகோதர சிநேகத்தில் நிலைத்திருக்கட்டையா. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.